சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூர்ணாங்குப்பம் மாமல்லன் சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். உங்களுக்கு என்ன அன்றைக்கி வீடியோ நாங்கள் செஞ்சு காட்ட போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அது அடிப்படை வீச்சு சுத்துமுறை பாடம் நான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு வந்து அந்த பாடம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு வந்து அடிப்படை சுத்துமுறை பாடம் அப்படின்ட்டு உங்களுக்கு 16 சுத்துமுறை பாடமும் 16 ஒண்டி பாடமும் நாங்கள் வந்து போட்டிருந்தோம். நீங்கள் கண்டிப்பாக அதை நல்லா பயிற்சி பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பயிற்சி பண்ணவங்களுக்கு இது ஈஸியாக புரியும். இப்போ நாம் போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 16 வீடியோ போட போகிறோம். உங்களுக்கு டெய்லியும் போட போகிறோம் ஒரு ஒரு வீடியோ. இதுக்கு டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 2 நிமிஷம், அதாவது 1 நிமிஷம் இல்லை 1.5 நிமிஷம் வீடியோ தான் போட போகிறோம். நீங்கள் அதை திரும்ப திரும்ப நல்லா பயிற்சி பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பலத்தை அளிக்கும். அதனால் அந்த வீடியோ உங்களுக்கு இப்போ இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன்னா, அந்த வகையில் உங்களுக்கு வந்து இப்போ வீச்சு சுத்துமுறை பாடத்தில் நெத்தி புருவ சுற்று முறை பாடம் சுற்ற போகிறோம். இப்போ நெத்தி புருவ சுற்று அது எப்படி சுற்ற போகிறன்றதை உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன். தொடர்ந்து பாருங்கள், பயிற்சி பெறுங்க, பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். வந்து உங்களுக்கு அதாவது வீச்சு சுத்துமுறை பாடம், அதாவது இந்த சுத்து வந்த பேர், இந்த சுத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெற்றி புருவ சுற்று அப்படின்னா நெத்தி, இந்த நெத்தி புருவம் இருக்குதுல்ல, அந்த நெத்தி புருவத்து நேரம் நம்ம ஒரு ரவுண்டாக சுற்றணும். அதை நீங்கள் எப்படி சுற்றுறதை நான் சுற்றி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அந்த பாடம் நம்ம செய்யும்போது பாருங்கள், கம்பை நல்லா கரெக்டாக அடியில் பிடிக்கணும். அடியில் பிடிச்சிட்டு இடது கையை அதேமாரி நல்லா க்ளோஸில் பிடிக்கணும். இந்த மாதிரி க்ளோஸாக நல்லா இறுக்கி பிடிச்சிக்கணும். இதை பாருங்கள், கால் வந்து 1லேருந்து 2 அடிக்கு நம்ம கால் அகலம் வச்சுக்கலாம். 2 அடிக்குன்னு வச்சுக்கலாம், இல்லை 3 அடிக்குன்னு நீங்கள் அகலப்படுத்திக்கலாம். ஏன்னா அகலப்படுத்தி எதுக்காகனா உங்களுக்கு அடுத்தடுத்து வர ஸ்டெப்ஸை வந்து நீங்கள் பயிற்சி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது போல் நீங்கள் காலை வச்சுட்டு இங்கே பாருங்கள், நெத்தி புருவ சுற்றி பாருங்கள், நம்ம கம்பை நிறுத்தி நீங்கள் பாருங்கள், நெத்திக்கு நேரம் நம்ம சுற்றி பழகணும். இப்படி ஒரு 16 தடவையிலேருந்து 32 தடவை நீங்கள் சுற்றுனாங்க பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. இப்போ இதில் நீங்கள் இந்த 16 சுத்தை நீங்கள் நல்லா பயிற்சி பண்ணணும். இந்த சுற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சம லெவலில் ஒரு சர்க்கிள் வரணும். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயிற்சி பண்ணுறது ரொம்ப எளிமையாக இருக்கும். இது நல்லா நம்ம பயிற்சி பண்ணால் ரொம்ப பலம் அளிக்கும். இப்போ அந்த சுற்றுல அந்த 16 சுத்தை எப்படி நம்ம அந்த வேகமாக சுற்றி பழகுதுன்னு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்போ அப்படியே பின்னாடி இருந்து ஒரு ரவுண்டு வாங்கப்பா. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம சுற்றுறோம். இந்த நெத்திப்புறம் சுற்றும் போது கரெக்டாக நம்ம சுற்றி பாருங்க பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்பீடு பண்ணணும் பாருங்கள். அப்போ பாருங்கள், நல்லா நீங்கள் சுற்றி பழகணும்.
நீங்கள் இது போல் வந்து நெத்திப்புற சுற்ற வலதுபுறம், அதாவது வலதுபுறமாக அந்த சுத்தை நீங்கள் பயிற்சி பண்ணணும். இப்போ செய்ய போகிறது நம்ம இடதுபுறம் அந்த சுத்தை நம்ம சுற்ற போகிறோம். பாருங்கள் எப்படி சுற்றுறன்றத. இப்போ இடது பக்கம் அப்படியே பின்னாடி ரவுண்ட் அடிப்போம். இங்கே பாருங்கள், இதே போல் தான் 16 1 2 3. இது வந்து நீ கொஞ்சம் கொஞ்சம் அகலப்படுத்தலாம். 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. இப்போ இதை எப்படி நம்ம வேகமாக சேர்த்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், அதே சுத்த இப்போ வேகமாக சுற்றி காட்டுறேன். நீ பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து இப்படி பிடிச்சி சுற்றணும்னு சொன்னால் வேகமாக சுற்றும் போது கை தானே இப்படி வந்துடும். இருந்தாலும் நீ கொஞ்சம் கூட அகலம் கூட வச்சு சுற்றலாம், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அப்படி சுற்ற முடியாது உங்களுக்கு. பாருங்கள், நல்லா அழகாக செய்யும்போது இங்கே பாருங்கள், அப்போ நம்ம வேகமாக செய்ய செய்ய தானாக கை ஒன்றாயிடும். இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் இந்த நெத்திப்புற சுற்ற வலது பக்கமும் நம்ம 16 தடவை சுற்றணும், வேகமாக ஒரு 16 தடவை சுற்றி பாருங்கள். இடது பக்கமும் ஒரு 16 தடவை சுற்றணும், வேகமாக ஒரு 16 முறை சுற்றி பாருங்கள். இதெல்லாம் வந்து இது இந்த மாதிரி பாடம்லாம் வந்து நல்ல ஒரு பயனுள்ள பாடமாக இருக்குது. ஏன்னா சுத்து முறை பாடத்தை நம்ம வந்து வேறமோ வீச்சு முறை பாடம் வேறு. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த நீங்கள் 16 வீச்சு முறை பாடத்தை வந்து சுத்து முறை பாடமாக நீங்கள் ஃபஸ்ட்டு பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா அடுத்து உங்களுக்கு இதை வீச்சையாக நான் வந்து ஒரு ஒரு பாகமாக தனித்தனியாக உங்களுக்கு கொடுத்தனா இது புரியும். அப்போ உங்களுக்கு வந்து பயிற்சி பண்ணும்போது எல்லா பாடத்தும் உங்களுக்கு பயனுள்ளமாக இருக்கும். அதனால தான் இந்த பாடத்தை உங்களுக்கு நான் போட போகிறேன். இப்போ வந்து உங்களுக்கு இது உங்களுக்கு தான் அடிப்படை சிலம்ப சுத்து முறை பாடன்ட்டு அப்படி 16 சுற்று போட்டிருந்தேன். நீங்கள் உள்ளே போய் யூடியூப்பில் போய் நீ மேலே வந்து வீடியோ கிளிக் பண்ணிட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கீழ்வாரல், மேல்வாரல், தலைவெட்டு, தலைவெட்டு, மாற்று தலைவெட்டு, தலைச்சுற்று, மாற்று தலைச்சுற்று, இரட்டை கை பகல், பகல் மேல்வாரல், கை மாற்று பகல், முன் சுற்று, பின் சுற்று, முன் மடக்கல், பின் மடக்கல், பக்கவாட்ட முன் சுற்று, முக்கோண சுற்று, கை மாற்று சுற்று. இது வந்து 16 சுற்று. இந்த 16 சுற்று நீங்கள் சுற்றுனதை அப்படியே நான் உங்களுக்கு ஒண்டி பாடம் 16 ஒண்டி பாடமாக போட்டேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி சலாம் செய்து ஒரு பகுதியாக உங்களுக்கு அழகாக வடிவமைச்சு கொடுத்துருக்கேன். அதே போல் இதுலேயும் உங்களுக்கு வந்து நான் ஒரு பாடம் முறையாக அழகாக வடிவமைச்சு கொடுக்குறேன். நீங்கள் தொடர்ந்து பயிற்சி பெறுங்க. நாம் வருகின்ற 28ஆம் தேதி நம்ம வந்து ஒன் டே கேம்ப் போகிறோம். அந்த ஒன் டே கேம்பில் நீங்கள் வந்து பயிற்சி பண்ண விருப்பப்படுறவங்க, அதை ஞாயிற்றுக்கிழமையில் விருப்பப்படுறவங்க நீங்கள் கண்டிப்பாக எங்களோட வாட்ஸ்அப் நம்பரும் எங்களுடைய பதிவு நம்பரும் உங்களுக்கு போட்டிருக்கிறோம். நீங்கள் பாருங்கள். கலந்துக்க விருப்பப்படுறவங்க இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒன் டே கேம்பில் கலந்துக்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு பயனுள்ள கேம்பாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலம்பம், குத்து வரிசை இதெல்லாம் நம்ம நடப்போம். அதாவது காலையில் 8 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் அந்த கேம்ப் நடக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பயனுள்ள பாடமாக இருக்கும்.
கண்டிப்பாக வாங்க, பயிற்சி பெறுங்க. அதேமாதிரி ஒரு வாரம் பயிற்சி பண்ணுறவங்க, 10 நாள் பயிற்சி பண்ணுறவங்க, 1 மந்த்து பயிற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக உங்களோட பேரை நீங்கள் பதிவிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தங்குற வசதியெலாம் நம்ம ஏற்பாடு பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிப்படையாக ஒரு வாரம் கற்றுக்கிங்கன்னா ஒரு வாரத்துக்கு என்னென்ன தேவைன்றதை நம்ம கற்றுக் கொடுப்போம். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நம்ம சர்டிஃபிகேட் வந்து ரெடி பண்ணுறோம். இதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ள பாடமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு இந்த நெற்றிப்புற சுத்த நல்லா பயிற்சி பெறுங்க. அடுத்து வந்து உங்களுக்கு அடுத்து ஒரு சுத்துமுறை பாடத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.